Hi hello, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா சிம்பிளா சூப்பரா ஒரு வீடியோ தாங்க. நம்மளுடைய வழக்கமான அந்த ஹோம்மேடு ஸ்கின் கேர் டிப்ஸ்ல நம்ம ஒரு சிம்பிள் வீடியோ பார்க்க போறோம் இன்னைக்கு. என்ன அப்படின்னா நம்மளுடைய வெயில்ல போறதுனால ஸ்கின் டர்ன் ஆகுறது, அப்புறம் ஸ்கின்னோட பிரைட்னஸ் கம்மியாகிறது, அதே போலவே நிறைய பிக்மெண்டேஷன் வருது இல்லையா, அதெல்லாம் ரெடியூஸ் பண்றதுக்காக சிம்பிளா சூப்பரா ஒரு பேக் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த பேக் போட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பர்மனண்டா நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்க நிச்சயமா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு இந்த பேக் எப்படி ரெடி பண்றது, அதே போல இது எப்படி அப்ளை பண்றது, நமக்கு எப்படி ரிசல்ட் கிடைச்சது அப்படிங்கிற வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளுடைய சேனல்ல simpleskincare tips நிறைய இருக்கு. அது போலவே வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஒரு ஹோம் மேடா எப்படி நம்மளோட ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய சிம்பிள் டிப்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனலை விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு இந்த பேக் ரெடி பண்றது தேவையான பொருட்கள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுல கிண்ணம் எடுத்துட்டு அதுல நம்ம ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்ப இன்னொரு ஸ்பூன் போட்டுட்டேன். ஸோ இப்போ இந்த 3 ஸ்பூன் போட்டு இது கூட சுத்தமான தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சுத்தமான தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இது 1 ஹவர் கழிச்சுட்டு அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடணும். இப்ப இது நம்ம ஒரு சுத்தமான மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். ஸோ இப்போ இதை நீங்க வந்து ஒரு சின்ன ஜார் இருந்ததுன்னா அதை கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரிசியை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியா இருக்கு. நம்ம இதை இன்னும் ஒரு சில பொருட்கள்லாம் ஆட் பண்ணும் போது வேணா நம்ம இதை கொஞ்சம் தண்ணியாக்கிக்கலாம். இப்ப இது எப்படி இருக்கலாம், இதை நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நைஸா இருந்தா ரொம்பவே நல்லது. நம்ம இதை ஒரு பேக்கா போட போறோம் இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம இந்த இதை வந்து நம்ம போடும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கணும். இது ரொம்பவே முக்கியம். நம்ம இந்த அரிசியை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்படிதான் இருக்கும். ஸோ நம்ம இப்ப இது கூட என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா சுத்தமான ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ண போறோம். இது நம்ம சுத்தமான ஆலோவேரா ஜெல் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாம நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. சில கடைகள்லயுமே சில டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லயுமே சுத்தமான ஆலோவேரா ஜெல் கிடைக்குது. அது பார்த்தோம்னா எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாம எந்த விதமான கலரும் ஆட் பண்ணாம சிம்பிளா இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதுதான் இதோட ஆட் பண்ண போறோம். இதுல இருந்து நம்ம அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதை எந்த அளவு தேவையோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் போட்டா கரெக்டா இருக்கும். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இதுல முக்கியமா நம்ம அது ஒரிஜினல் ஆலோவேரா கிடைச்சிச்சு அப்படின்னு ரொம்பவே நல்லது. இந்த அலோவேராலே வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா ஒரிஜினல் அலோவேரா தான். ஸோ இப்போ இதெல்லாம் அதுக்கு அடுத்ததுதான். இப்போ ஒரிஜினல் அலோவேரா கிடைச்சிச்சுன்னா நல்லா கழுவிட்டு அதை வாஷ் பண்ணிக்கோங்க. அது இன்னும் எஃபெக்டிவா இருக்கும் நமக்கு. எனக்கு அது இப்போதைக்கு கிடைக்காததுனால நான் இதை இதுவும் 100% சுத்தமான அலோவேரா ஜெல்லு தான். நான் இதை நாட்டு மருந்து கடைகள்ல இருந்து வாங்கி வச்சதுனால நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து நம்மளுடைய பேக்ல அடுத்து முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னா சுத்தமான தேன் ஆட் பண்ண போறோம். சுத்தமான தேன் இதை பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இப்ப இதுல ஒரு ஸ்பூன் இதோட ஆட் பண்றேன்.
இதோட ஆட் பண்ணிட்டு நல்லா இதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதால முக்கியமானது. இதெல்லாம் போட்டுட்டு இதை நல்லா கலக்கணும். இது ரொம்ப முக்கியம். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இப்ப இதை நல்லா கலக்கும் போது நமக்கு நம்மளுடைய ஒரு சிம்பிள் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை ப்ரிப்பேர் பண்றது ரொம்பவே ஈஸி. அந்த கொரியன் ஸ்கின் கேர்ல இந்த அரிசி மாவு தான் ரொம்ப ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட். என்ன இது ஒரு சிம்பிள் பேக் தானே, அரிசி மாவு தான் நினைக்க கூடாது. அரிசி மாவுல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. முக்கியமா இது டேன் ரிமூவ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே போலவே நம்மளுடைய ஸ்கின் நல்லா ஒரு ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு, அதே போலவே ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு சிம்பிள் பேக் இது. இதை ப்ரிப்பேர் பண்றது ரொம்பவே ஈஸி. ஆனா இதை நீங்க போட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்ல ஒரு இன்ஸ்டன்டா ஒரு பிரைட்னஸ் அந்த க்ளோனஸ் அப்படின்னு கிடைக்கும். இதுல போட்டிருக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஹைலி பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய பொருட்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா அரிசி மாவு, இதுல போட்டிருக்கிற ஆலோவேரா ஜெல் அண்ட் ஹனி, இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்ம கொடுக்கக்கூடியது. இந்த பேக் ப்ரிப்பேர் பண்றது ரொம்பவே ஈஸி. இப்ப நம்ம ஒரு மேரேஜுக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே போலவே பார்லர் போயிட்டு ஃபேஸ் பேக் போட முடியாது. இப்ப நமக்கு அர்ஜென்ட்டா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போறோம், ஒரு அர்ஜென்ட்டா ஒரு ஃபங்க்ஷன் போறோம் அப்படின்னாக்கா நம்ம அது போல டைம்ல அந்த சிம்பிள் பேக்கை நம்ம யூஸ் பண்ணலாம். இது நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணலாம். ஸோ பாத்தீங்கன்னா இந்த பேக் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எப்படி அப்ளை பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்ம ஒரு ஹோம்மேடா ஒரு ஸ்கின் கேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பேக் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த பேக் ப்ரிப்பேர் பண்றது ரொம்பவே ஈஸி. ஆனா இப்போ இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு கிடைச்சக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இப்போ கொரியன் ஸ்கின் கேர்ல எல்லாம் முக்கியமா அரிசி மாவு அதிகமா பயன்படுத்துவாங்க. அரிசி மாவுல நிறைய சத்துக்கள் இருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியல. பொதுவாகவே இந்தியன்ஸ் தான் அதிகமா அரிசி யூஸ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம அதை அதிகமா பயன்படுத்த மாட்டோம். ஆனா கொரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க அதை கொஞ்சமா தான் யூஸ் பண்ணுவாங்க சாப்பாட்டுல. ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு நிறைய ஸ்கின் கேருக்கு அதிகமா யூஸ் பண்றாங்க. பொதுவாக இந்த அரிசியை பயன்படுத்தும் போது நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னா ஸ்கின் டைட்னிங் அப்படிங்கிறது கிடைக்குது. அது போல ஸ்கின் ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஸோ பாத்தீங்க அப்படின்னா நம்ம அதை கொரியன் ஸ்கின் கேரை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு பேக் ரெடி பண்ணிருக்கோம். ஸ்கின் கேர்னாலே ஃபர்ஸ்ட் கொரியன் ஸ்கின் கேர் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் ஸ்கின் கேர்ல அதிகம் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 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 ஃபங்க்ஷன் போகணும், ஒரு ஸ்கின் மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நேரடியாக ஒரு பார்லர் போயிட்டு ஒரு ஃபேஸ் பேக்கோ ஒரு ஃபேஷியலோ பண்ணிட்டு போயிடுவோம். ஆனா அவங்க பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்கவே ஹோம்மேடு ஸ்கின் கேர் அப்படிங்கிறது அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அவங்க இந்த ஃபேஷியலுக்காக ஃபேஸ் வெளியில போயிட்டு செலவு பண்றது அப்படிங்கிறது அவங்ககிட்ட கிடையவே கிடையாது. இப்ப நம்மளை போல இந்தியன்ஸ் தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேசினஸ் கிடையாது. ஸோ இப்ப நமக்கு அதை ப்ரிப்பேர் பண்றது எப்படின்னு தெரியாத ஒரு ரீசன், அதே போலவே என்னென்ன பொருட்களை ஆட் பண்ணணும் தெரியாதனால ஒரு ரீசனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முக்கியமா இது போல ஃபேஸ் பேக்லாம் அப்ளை பண்றது கிடையாது. ஸோ பாத்தீங்க அப்படின்னா அதனால அவங்கள போல நம்ம அதை ப்ரிப்பேர் பண்றது கிடையாது. ஆனா பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன பொருட்களை ஹோம்மேடு ஸ்கின் கேர் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப நம்ம ஹோம்மேடா இருக்கிற எல்லா பொருட்களையும் ஒன்னா ஆட் பண்ணி ஒரு பேக் அப்படிங்கிற ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஒரு ஹோம்மேடு ஸ்கின் கேர் அப்படிங்கிறது என்னன்னா என்னென்ன பொருட்களை ஏதோ ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஹோம்மேடு அப்படின்னா எல்லா பொருட்களுமே ஒன்னா ஆட் பண்ணி ஒரு பேக் போல உடனே போட முடியாது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளா தக்காளி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை நேரடியா ஸ்கின்ல அப்ளை பண்ணலாம். ஆனா அந்த லெமன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நேரடியா ஸ்கின்ல அப்ளை பண்ணவே கூடாது. அப்படி அதை நேரடியா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸ்கின் நிறைய டேமேஜ் ஆகும், நமக்கு தெரியாது. ஸோ அதனால நம்ம அதெல்லாம் அப்ளை பண்ணும்போது நம்ம கரெக்டா யூஸ் பண்ணணும். ஆனா அந்த பேக் எஃபெக்ட் பாத்தீங்கன்னா ஸ்கின் கலர் நல்லாவே சேஞ்சஸ் இருக்கும், கலர் வந்து அப்படியே கருத்து போல ஆயிடும். ஸோ அதனால நம்ம ஸ்கின் கேரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பொருட்களை என்னென்னோட ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணிருக்கிற பொருட்கள் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அரிசி மாவு, அது கூட அலோவேரா ஜெல், அதுக்கு அடுத்ததா தேன் ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா? அந்த மூணுமே ஒரு எஃபெக்டிவான காம்பினேஷன் ஸ்கின்னுக்கு. ஸோ இப்போ இந்த மூணு பொருட்களையும் ஆட் பண்ணி நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போலவோ இல்லை நம்ம வீட்டுல நம்ம ஸ்கின் கேர் அப்படின்னா ஒன்லி ஃபேஸ், கை, கழுத்து மட்டும் கிடையாது, இந்த ஹோல் பாடி கூடவும் அப்ளை பண்ணலாம். இது நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம இந்த ஹோல் பாடிக்குமே அப்ளை பண்ணி நம்ம அதை குளிக்கும் போது ஸ்கின் ஃபேஸ்ல இருக்கிற ஸ்கின் போலவே இந்த ஹோல் பாடியுமே பாத்தீங்கன்னா ஸ்கின் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் அப்படின்னு நல்லாவே கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த இவ்வளவு இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிற இந்த பேக் அப்படிங்கிறது நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் பேக் இது. ஸோ நம்ம ஹோம்மேட் ஸ்கின் கேர் அப்படின்னாலே நம்ம என்ன பொருட்களை எப்படி ஆட் பண்றோம் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுதான் இங்க ஹோம்மேட் ஸ்கின் கேர்ல எந்தெந்த பொருட்களை எப்ப எப்ப எதோட ஆட் பண்ணாம பண்றோமோ அது போலதான் நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப நம்ம ஆட் பண்ண எல்லாமே 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருட்கள். ஸோ இப்ப நம்ம இந்த பேக் அப்படிங்கிறது போடுறதுனால நமக்கு என்ன விதமான ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு நல்ல டேர்ன் ரிலீஸ், டோன் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அதே போலவே நம்ம ஒரு இப்ப நம்ம ஸ்கின்ல வந்து எப்ப பார்த்தாலும் எண்ணெய் வடிச்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? வெயில் காலம்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே கொஞ்சம் ஆயில் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஸோ அதை ரெடியூஸ் பண்றதுக்கு இந்த பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் அந்த க்ளோயிங் கிடைக்கிறதுக்கு இந்த பேக் போடலாம். அதே போல வெயில்ல போயிட்டு வர்றதுனால கையில கழுத்துல எல்லாமே நல்ல ஒரு டர்ன் இருக்கும். எங்கெல்லாம் ஸ்கின் எக்ஸ்போஸ் ஆகுதோ அங்கெல்லாமே நல்ல ஒரு கலர் சேஞ்சஸ் இருக்கும். அதே போலவே இந்த பேக் போடுறதுனால ஸ்கின் ஒரு டைட்னிங் கிடைக்கும். இப்ப நம்ம நிறைய பேசுறோம். இப்ப இன்றைய காலகட்டத்துல நிறைய பேச வேண்டிய கட்டாயம். நம்ம ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கோம் அப்படின்னா கம்பல்சரி பேசிதான் ஆகணும். இப்படி கம்பல்சரி பேசும்போது ஸ்கின்ல சுருக்கம் அப்படிங்கிறது இயற்கையாவே வந்துடும். ஸ்கின் சுருக்கம் வர்றதை வந்து நம்ம தடுக்க முடியாது. அது வயசா வயசா கட்டாயம் வரும். இப்ப பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே ஸ்கின்ல சுருக்கம் வருது. அப்பனா 80 வயசு பாட்டி கூட ஸ்கின் சுருக்கம் இல்லைன்னா அதுக்கு என்ன ரீசன்னா அவங்க பண்ற, ஐ மீன் அவங்க பயன்படுத்தின ஃபேஸ் பேக்ஸ்னா அவங்க வீட்டுல பயன்படுத்துற சில பொருட்கள், அரிசி மாவு, கோதுமை மாவு, அப்படி எந்த மாவு பயன்படுத்தினாலுமே அது மிச்சம் மீறது அப்படியே கையில கழுத்துல முகத்தெல்லாம் தேய்ச்சுவாங்களாம், எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்ப அதே போலவே நம்மளுமே இப்ப இது போல பேக்லாம் போடும்போது ஸ்கின் நல்ல ஒரு டைட்னிங் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நேச்சுரலாவே ஒரு ஹைட்ரா ஃபேஷியல் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா, ஹைட்ரா ஃபேஷியல் எப்படி யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னா, ஸ்கின்ல சுருக்கம் இருக்கிறவங்க, ஸ்கின்ல ஒரு விதமான அப்படியே தோல் அப்படியே கீழே வந்திருக்கும். ஸோ அவங்க எல்லாம் பார்த்தோன்னா அந்த ஃபேஷியல் பண்ணுவாங்க. அவங்கள இந்த ஸ்கின்னை அப்ளை பண்ணி கொடுக்கும் இந்த ஃபேஸ் பேக்லாம் ஃபேஷியல் எல்லாம் பண்ணும்போது அந்த அந்த எஃபெக்ட் இந்த சிம்பிள் பேக் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமா இதுக்கு நிச்சயமா கேரண்டி கொடுக்கலாம். ஸோ பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிம்பிள் பேக் போடும்போது நமக்கு கட்டாயமா நமக்கு அந்த ஸ்கின் வந்து மீன் கீழே இறங்கி இருக்கு, சுருக்கமா இருக்கு அப்படின்னா அது நிச்சயமா குறையும் இந்த ஒரு ஃபேஸ் பேக்னால. இதை நீங்க எப்படி போடணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் முகத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபேஸை நல்லா கையாலே அப்ளை பண்ணணும். முக்கியமா ப்ரஷ் வச்சு அப்ளை பண்றதை விட இதை வந்து நேரடியா கையாலே அப்ளை பண்ணும்போது நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இந்த பேக்கை போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் போட்டுட்டு அதை நல்லா மசாஜ் பண்ணணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பை பாத்தீங்கன்னா, இது கொஞ்சம் காஞ்ச பிறகு திருப்பியும் அப்ளை பண்ணலாம். இது நம்ம ஸ்கின் கொஞ்சம் ட்ரையா இருக்கணும், சீக்கிரம் காஞ்சிரும். நம்ம தொடர்ந்து ஃபேஸ் பேக் போட்டுட்டு இருக்கும்போது சீக்கிரம் ட்ரை ஆகாது. நம்ம ஸ்கின் நல்லா மெயின்டைன் ஆகுன்னு அர்த்தம். இந்த பேக் போட்ட உடனே ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்கின் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இப்ப நான் அதை அடிக்கடி பேக் போட்டு இருக்கனால கொஞ்சம் ட்ரை ஆக டைம் எடுக்குது. ஸோ இப்ப இதை போட்டுட்டு அதுக்கு அடுத்ததான் கையில கழுத்துல எங்க பார்த்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நமக்கு எங்கெல்லாம் டேர்ன் இருக்கோ அது போல எங்கெல்லாம் சுருக்கம் அப்படிங்கிறது முகத்துலதான் வரும். கையில கழுத்துல எல்லாம் டேர்ன் இருக்கு இல்லையா, அது நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணோம் அப்படின்னாலே போதும். நமக்கு வேற எந்த பேக்குமே எந்த க்ரீமுமே தேவைப்படாது. இதை நீங்க ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்க காலையில ஒரு வாட்டி குளிக்கும் போது அப்ளை பண்ணிக்கலாம். போட்டுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தேய்ச்சி குளிச்சிருந்தாலே போதும். தேய்க்கும் போது இப்படி ஸ்க்ரப் பண்ணி தேய்ங்க. அதே போலவே நைட்டு குளிச்சிங்க அப்படின்னா அப்ப கூடவும் நைட்டு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண நல்ல ரிசல்ட் அப்படின்னு கிடைக்கும். இதை போட்டுட்டு நீங்க வேற எதுவும் போடாம தூங்கிட்டு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு இதை காய விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். அதுக்கப்புறம் ஸ்கின்னை நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாமா, எப்படி சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம ஃபேஸ் பேக் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். எனக்கு பாத்தீங்கன்னா என்ன இது ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஸ்கின்ல கொஞ்சம் சுருக்கம் இந்த போல இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த சுருக்கம் கொஞ்சம் கம்மியான போல இருக்கு. ஸோ இப்போ நம்ம அடிக்கடி பேசிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் சுருக்கம் இந்த போல இருந்துச்சு. அது கொஞ்சம் ரெடியூஸ் ஆயிட்டு கொஞ்சம் ஸ்கின் கொஞ்சம் பிரைட்னஸ் ஆன போல இருக்கு எனக்கு. ஸோ இப்போ இந்த சிம்பிள் பேக் நான் போட்டுட்டே இருந்தாலே போதும். நமக்கு வேற எந்த விதமான ஹைட்ரா ஃபேஷியலோ ஒரு ஃபேஸ் பேக்கோ மிகப்பெரிய செலவு பண்ணி ஃபேஸ் பேக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடிய அரிசி மாவு, அரிசியை கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுக்கிறோம் பச்சரிசியை. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஆலோவேரா ஒரிஜினல் கிடைச்சா ரொம்பவே நல்லது. அதுக்கு அடுத்தது ஹனி. இது எல்லாமே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சிம்பிள் பொருட்கள் தான். ஆனா இது வந்து கிடைக்கக்கூடிய ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ட்ரமாண்டஸா இருக்குங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிம்பிள் பேக் மட்டுமே நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு வேற எந்த விதமான ஸ்கின் கேருமே அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you very much for வாட்சிங் this video. Thank you.